எனக்கு பொறுத்த வரைக்கும் தந்தை ஸ்தானம் மாதிரி தான் நான் அவரை பார்த்திருக்கேன். அந்த ஒரு ஹக் என் லைஃப் மாத்துச்சு ஃபார் எவர்.
ஆங்கர் அர்ச்சனா அவர்கள் இப்போ ஒரு சின்ன ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அர்ச்சனா அவர்களுடைய பல பேட்டிகள் குறித்து நம்ம சேனலில் வீடியோக்கள் வந்து பண்ணியிருக்கோம். அவங்க சூப்பர் ஸ்டாரை எடுத்த பேட்டி குறித்துமே வீடியோக்கள்லாம் நம்ம சேனலில் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலை பல வருடங்களை நீங்கள் ஆரம்பத்துலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் தெரிஞ்சிருக்கோம், நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் இவங்க ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டாங்க. சூப்பர் ஸ்டாரை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்ட உடனே இவங்க சொன்ன வார்த்தை, முதல் வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு ஒரு தந்தை ஸ்தானம் ரஜினி சார் அப்படிங்கிறவர். ரெண்டாயிரத்தி பதினெட்டு டூ தௌசண்ட் எயிட்டீன் அந்த ஒரு தீபாவளி அந்த ஒரு ப்ரோக்ராமில் ரஜினி சார் அவர் எனக்கு கொடுத்த அந்த டைட் ஹக் அந்த இன்டர்வியூவில் அது என் லைஃபையே மாற்றிருச்சு. அது வரைக்கும் அர்ச்சனா அப்படின்னு இருந்த நான் அந்த தருணத்தில் தான் அச்சுமாவாக மாறுறேன். பதினெட்டு ஆண்டுகளாக நான் வந்து மீடியாவில் வந்து இருந்தேன். டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் எயிட்டீன் வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன். அந்த பதினெட்டு ஆண்டுகளில் எனக்கு எந்த ஒரு ரெக்கக்னிஷனுமே கிடச்சது கிடையாது, எந்த ஒரு அவார்டும் நான் வாங்கினதே கிடையாது. ஆனால் சூப்பர் ஸ்டாரை நான் எடுத்த அந்த ஒரு பேட்டி, அதுக்கு பிறகு ரஜினி சார்ட்டேருந்து வந்த அந்த ஒரு ஃபோன் கால், அந்த வாய்ஸ், அதுக்கு அப்புறம் உலகம் ஃபுல்லாக தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ எல்லா இடங்கள்லையும் எனக்கு ரெக்கக்னிஷன் கிடச்சிச்சு. உண்மையாகவே நல்ல ஆங்கர் தான்ப்பா, இப்படி ஒரு நல்ல ஒரு ஆங்கர் ஒரு பொண்ணு இருக்கேப்பா அப்படின்னு எல்லாரும் என்னை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் இந்த ஆறு வருஷத்தில் அத்தனை விருது நான் வாங்கியிருக்கேன். இது எல்லாமே ரஜினி சாரை நான் எடுத்த அந்த பேட்டிக்கு பிறகு தான் நடந்துச்சு. அதனால் இது எல்லாத்தையுமே என்னுடைய தந்தை இருந்தால் அவருக்கு நான் வந்து இந்த விருது அவார்ட்ஸ் எல்லாத்தையும் எப்படி அவருக்கு நான் வந்து அர்ப்பணிப்பனோ அதுமாரி ரஜினி சாருக்கு இதை வந்து எல்லாத்தையுமே நான் அர்ப்பணிக்கிறேன். இதுதான் எனக்கும் அவருக்குமான ஒரு பாண்டு அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலாக அர்ச்சனா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அப்போ பாருங்கள், சூப்பர் ஸ்டாரை பேட்டி எடுத்தவங்களுடைய லைஃப் கூட எப்படி மாறுது, அப்படி மாறக்கூடிய அளவுக்கு சூப்பர் ஸ்டாருடைய அந்த இதுக்கு என்ன நம்ம வார்த்தை சொல்கிறதுங்கிறதே தெரியல. அப்படிப்பட்ட ஒரு மனிதராக சூப்பர் ஸ்டார் இருக்கார். தன்னை பேட்டி எடுக்கிறவங்க கூட ஃப்ரீயாக அவங்கள வந்து கேள்வி கேட்க விட்டு அவங்களுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணி நல்ல பதில், அதுக்கேற்ற மாதிரி பதில்கள் சொல்கிறது, பேட்டி எடுத்தோமா போனோமான்னு இல்லாமல் அதுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணீங்க அர்ச்சனா அப்படின்னு சொல்லி அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு ஃபேமிலியோட அவங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் எல்லாருக்கும் வராது இந்த மாதிரியான மனதெல்லாம். ஆனால் இது எல்லாத்தையுமே சூப்பர் ஸ்டார் செஞ்சாங்க. அதுக்கு பிறகு அர்ச்சனா அவர்களுடைய லைஃபே சேஞ்ச் ஆகிருக்கு அப்படிங்கிறத இவங்களே சொல்லி நம்ம இன்றைக்கி கேட்குறோம். அதுதான் சூப்பர் ஸ்டார், அதுதான் ரஜினிகாந்த். இதுக்கு மேலே நம்ம நீங்களே சொல்லுங்கள் உங்களுடைய கருத்து அந்த வீடியோ குறித்து, அர்ச்சனா அவர்களுடைய இந்த பேட்டி குறித்து. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ அதிகமான பேருக்கு பகிருங்க, பல பேருக்கு இன்ஸ்பைரிங்காக இருக்கும். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.